பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்லீப் பண்ணேன், தூக்கம் சரியாக வரல.
நம்ம ஒரு அளவுக்கு தாங்க தங்க முடியும் அந்த இடத்துல. நான் கூட உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், இங்கெல்லாம் நம்ம தங்குறது ரொம்ப நாள்ங்கிறது இந்த நீடிக்க முடியாத ஒரு காரியம். ஆனால் இந்த எந்த காசுமே எனக்கு கிடைக்காதுங்க. ஏன்னா நம்ம இப்போ தமிழ்நாடு ரெஸ்டாரண்ட்டுக்கு தாங்க இப்போ உள்ள போகிறோம். இந்த வீட்டில் இருக்கும்போது ரெகுலராக இங்கே தான் சாப்பிடுவேன். ஓகே, ஆர்டர் எடுத்துகிட்டே வா, அப்படியே மிஷின் எடுத்துகிட்டே வா, ஒன்று காசை கூட இல்லை, உன்கிட்ட தான் கார்டு இருக்குன்ற. கட்சியில் பார்த்தா 118 ரியால் மறுபடியும் என் தலை மேலே வந்து ஏறிடுச்சு. இப்போ இந்த கம்பெனிக்காரன் என் காசை கொடு, என் காசை கொடு, என் காசை கொடுன்னு சொல்லி போட்டு சாவடிப்பானே. பக்கத்தில் இருக்கிற இன்னொரு கார் இருக்குல்ல, ஆளே இல்லாமல் ஓடிட்டு இருக்கேங்க அவ்வளோ நேரமாக.
ரூமுக்கு தான் போகிறோம். ஸோ வாங்க, நம்மளோட ரூம் டூரை உங்களுக்கு இப்போ நான் ஃபைனலி காமிக்க போகிறேன்.
Welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. So நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்திருக்காது. Some technical problem, room changing problem, room changing process நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கடா நீ படிக்கட்டுலேருந்துலாம் இறங்கிட்டு போயிட்டு இருக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய புது ரூமுக்கு வந்துட்டேன். அந்த மார்னிங் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்லீப் பண்ணேன், தூக்கம் சரியாக வரல, பட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்னுடைய ரொட்டீன் ப்ளஸ் ரூம் டூர் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போ நான் வர்றது ஒரு பில்டிங்லேருந்து வெளியே வரேன். ஸோ இந்த பில்டிங்கில் தான் நம்மளுடைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரூம் ஆக்சுவலாக இருக்குது ஜிஃபேம். ஸோ வாங்க குடுகுடுன்னு இன்றைக்கி நம்ம புது ரூம்லேருந்து வெளியே கிளம்புறோம். முதல்ல நம்ம பிக்கப் சவாரி, டெய்லி பிக்கப் சவாரி இருக்குது, அவரை கொண்டு போய் நம்ம இறக்கி விட்டாகணும். அதனால் இப்போ உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம போகிறோம். ஸோ கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை பார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இனிமேல் நைட்டில் எங்கேயாவது கேப் கிடச்சிச்சின்னா இங்கே தான் எங்கேயாவது பார்க் பண்ணணும். தறி குறைசுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த ஏரியாவில் தான் நம்ம இருக்கோம். வாங்க முதல்ல போய் வண்டி எடுப்போம், அந்த சவாரியை வந்து பிக்கப் பண்ணுவோம். அவரை புனரம் அம்மாவில் ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ வாங்க ஜிஃபேம். நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு, ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குது. எப்படின்னு பண்ணி போகலாம் ஜிஃபேம், பறக்க ஆரம்பிக்கலாம் வாங்க. நம்ம செல்லக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் கடைக்கு முன்னாடியே அப்படியே நின்றுட்டு இருந்துச்சுங்க. வாங்க பறக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம பவர் பேங்க் இங்கே வச்சிருவோம். எத்தனை ஜாமான் காலி பண்ணுறேன், அது காலி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு. ஏன்னா நம்ம ஒரு அளவுக்கு தாங்க தங்க முடியும் அந்த இடத்துல. நான் கூட உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், இங்கெல்லாம் நம்ம தங்குறது ரொம்ப நாள்ங்கிறது இந்த நீடிக்க முடியாத ஒரு காரியம், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணுவோம். சூப்பர் அப்பே ஜிஃபாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. Let's go. So சூப்பராக இருக்க போகுது இன்னைக்கு டே எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. Let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க ஜிஃபாம். வாங்க இப்போ போகலாம்.
நம்ம மாலில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவரை இறக்கி விட்டாச்சு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டார். இறக்கி விட்ட பேக்கத்துக்கு 25 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணுறதுக்காக தான் இப்போ நம்ம போகிறோம். ஸோ கிலோமீட்டர் எவ்வளோன்னா எனக்கு தெரியல. 25 கிலோமீட்டருங்கிறது எப்படியும் வருங்க, 30 கிலோமீட்டர் வரும் தாராளமாக எனக்கு தெரிஞ்சு. ஸோ நான் இப்போ வந்து எங்கடா இருக்குது இந்த ஹோட்டலு? இல்லை, இந்த மாலுக்குள்ளே தான்டா இருக்குது, மாலுக்குள்ளே தான்டா இருக்குது.
இந்த மாலுக்குள்ளே இருக்குன்னா இதை இப்படியே போய் நம்ம அப்படியே பிக்கப் பண்ணிட்டு வந்துடலாம் விடுங்க. இதுவே எனக்கு தெரியல பாருங்க, இந்த மாலுக்குள்ளே தாங்க இருக்குது இந்த ரெஸ்டாரண்ட்டு. ஸோ வாங்க மாலுக்குள்ளே போவோம். இந்த ரெஸ்டாரண்ட்டு எந்த பக்கம் இருக்குது, நம்ம போயிட்டு ரிட்டன் எந்த பக்கம் வரணுன்றது கூட எனக்கு தெரியல. நட்ட நடு மாலில் தான் இருக்குது ஆக்சுவலாக. அப்போ நம்ம உள்ளே போயிட்டு அப்படியே பிக்கப் பண்ணிட்டு வந்துடலாம். இந்தோ இங்கே தான் ஒரு இறக்கிட்டோம், தேர்ட் நம்பர் கேட்டு. எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மணி 10 ஆயிடுச்சு. இப்போ இந்த ஷோபாக்குங்கிற இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டை எங்கே கண்டுபிடிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. Let's see, அப்படியே குத்து மதிப்பாக இப்படி வச்சு நம்ம பார்ப்போம். இந்த பக்கம் தான் போகிறதா, இந்த பக்கம் போகிறதா, எந்த பக்கம் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கேஃப் அது இதுன்னு என்னென்னமோ இருக்குது. இங்கே யார்கிட்டயும் கேட்டுக்குவோம் இருங்க. நம்ம ஆக்சுவலாக கேட்டால் தான் சரிப்பட்டு வரும். பெருசாக இருக்க மால் இதெல்லாம் தேடி அலைய முடியாது, அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கைஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேடிட்டே ப்ளே ஏரியாக்கே வந்துட்டோம். ஆக்சுவலாக இந்த பக்கம் தான் இருக்குன்றாங்க. ஷோபாக்கு ஷீபாக்குன்னு கேட்டால் இது என்னப்பா? ஏன்னா மெக்டானல்ட்ஸ் இந்த ஒரு தீமில் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் ஜி ஃபேம். ஒயிட் கலரில் எல்லோ கலர் தான் எழுதியிருக்கும் எப்பயுமே. சரி வாங்க, இதில் லைனாக இருக்குது. இதில் ஏதோ ஒரு இதுதான் நம்மளுக்கு வந்து ஷோபாக்னு இருக்கும். ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்ப்போம். ஷோபாக் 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 எங்கடா இது வர மாட்டேங்குது. பட் இங்கே தான் இருக்குன்றாங்க. லட்சி எங்கே இருக்குன்னு தேடி பார்ப்போம். ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா 25 ரியாலுக்கு எடுத்தாச்சு. 24.99.6 அப்படி கொடுக்குறாங்களாம். ஏன் 25ன்னு ரவுண்டாக கொடுத்தா என்ன போதும் அவனுக்கு ஒன்றும் தெரியல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு தேர்ட் நம்பர் கேட்டு கிளம்புவோம். கிலோமீட்டர் பாருங்கள், கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் அடிப்பான்னு சொன்னேன்ல, எவ்வளோ அடிச்சிருக்கான்? 29 கிலோமீட்டர் அடிச்சிருக்கான் பார்த்தீங்களா? இதுதான் இவரை பற்றி எனக்கு தெரியும். சரி வாங்க போகலாம், வேறு வழி இல்லை.
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நம்ம அந்த டெலிவரி எடுத்துகிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக 13 கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டோங்க. அதாவது சாரி, இன்னும் 13 கிலோமீட்டர் தான் பாக்கி இருக்குது. அசீசியான்னு சொல்லக்கூட ஒரு ஏரியா. ஸோ மலிக் ஃபஹத்லேருந்து, மலிக் ஃபஹத் ரோடுன்னு சொல்லுவாங்க, அந்த ரோட்லேருந்து அப்படியே எடுத்துகிட்டு பைபாஸ் ஓரமாகவே வந்தாச்சுங்க. இதுக்கு மேலே தான் நம்ம ஊருக்குள்ளே போகணும். இப்போ வரைக்கும் பைபாஸ்லேயே தான் இருக்கும். அப்படியே வாங்க சார் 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 சார்னு போகிறோம். இதை ஃபஸ்ட்டு ஆர்டர் முடிக்கிறேங்க. அடுத்த ஆர்டர் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு இனிமேல் தனி ரூமுக்கு வந்துட்டோம், எல்லாமே பண்ணிட்டோங்க. இனிமேல் ஒன்லி டெலிவரி டெலிவரி டெலிவரி. எவ்வளோ மணி மேக் பண்ண முடியுமோ அவ்வளோவையும் வந்து பார்த்திங்கன்னா மணியாக மேக் பண்ணி அடிக்கணுங்க. வாங்க போகலாம் ஜிஃபேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் வந்து 22 ரியாலுக்கு பஹ்ரியாங்க. ஸோ இங்கேருந்து பக்கம் தான் இருக்குது. ஸோ அங்கே வந்து இப்போ நம்ம போக போகிறோம். ஸோ பெஹ்ரியா என்னோட கேம்ப் கிட்ட தான் நம்ம போக போகிறோம். ஷவர்மா ஸோ இங்கே பாருங்கள், இங்கே கேட்டது இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி வான்னு சொல்லுது. ஸோ அந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா I think இங்கே தான் இருக்குது. இந்த ரோட்டு வழியாக அப்படி நம்மளை கட்டடிச்சு உள்ளேருந்து மறுபடியும் அங்கே வர சொல்லுது. ஸோ இது வந்து I think இந்த ஆர்டர் எவ்வளோக்கு பார்க்கவே இல்லை, 22 ரியால் ஜிஃபேன். ஸோ வாங்க 22 ரியாலுக்கு இதை போய் பிக்கப் பண்ணிட்டு கிளம்புவோம். ஆனால் இந்த எந்த காசுமே எனக்கு கிடைக்காதுங்க. Because வாலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அன்றைக்கி நான் கேஷ் வாங்கியிருந்தேன் தெரியுமா, 140 ரியால். அதுக்கான காசை இப்போ நான் ஓட்டி கழிச்சிட்டு இருக்கேன். எதுவுமே என் கைக்கு வராது. அதை நினைக்கும் போது கொஞ்சம் காண்டா இருக்குது. சிக்னல் ஓப்பன் ஆயிடுச்சு, வாங்க போகலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு இன்னும் 13 கிலோமீட்டர் தான் இருக்குது. இதுக்கு நடுவில் நம்மளோட பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா எம்டி லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ 30 ரியாலுக்கு மட்டும் பெட்ரோல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 30 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பெட்ரோலை வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ எஸ்கோவா let's go. பெட்ரோலோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2.18 ரியால். எடிட்டர் இந்தியன் மணியை கன்வெர்ட் பண்ணி போட்டுருங்க, ஓகேவா? ஸோ இது வந்து இப்போ முடிஞ்சது. இதை இப்போ 30 ரியாலுக்கு போட்டுப்போம். ஏன்னா அதுக்குள்ளே 23 ரியாலுக்கு போட்டிங்களா? 26. ஏடா அதுக்குள்ளே டக்கு டக்குன்னு போகுது. கேடப்பா, 30 ரியாலுக்கு போட்டாச்சு. எஸ், 13 புள்ளி நமக்கு எவ்வளோ வருதுன்னு பார்ப்போமா? இன்னமும் ஏறிட்டு தான் இருக்குது. இருங்களேன், எக்ஸாக்டாக எவ்வளோ வந்துருச்சுன்னு பார்ப்போம் நமக்கு. ஸோ 30 ரியாலுக்கு 13.76 லிட்டர், நெருக்கி ஒரு 14 லிட்டர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜிஃபேம் நம்ம போட்டாச்சு. சரி வாங்க, இப்போ இதை கொண்டு போயிட்டு நம்ம டெலிவரி கொடுத்துட்டு மறுபடியும் ஓடி வருவோம். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தமிழ்நாடு ரெஸ்டாரண்ட்டுக்கு தாங்க இப்போ உள்ளே போடுறோம். இதெல்லாம் நான் வந்து கேம்பில் வேலை செய்யும்போது மொத மொத வேலை செஞ்சுட்டு இருந்த வீட்டில் இருக்கும்போது ரெகுலராக இங்கே தான் சாப்பிடுவேன். ஸோ வாங்க இப்போ சாப்பிட போகலாம் ஜிஃபேம். இந்த தமிழ்நாடு ஹோட்டல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அல்கர்ஜ் ரோட்டில் இருக்குது. அல்கர்ஜ்ன்றது ஒரு ஊருக்கு போகிற ரோடு, மெயின் ரோடு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மொத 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 2015 சம்திங் 14 வேலைக்கு வர்றப்போ கேம்ப்பு, இந்த அந்தாண்ட கேம்ப் இருக்குது. கேம்ப்பு மீன்ஸ் ரொம்ப தூரம் இருக்குது ஆக்சுவலாக. அங்கேருந்து இங்கே தாங்க வருவோம் சாப்பிட. ஸோ டீ குடிச்சு பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குன்னு. பவுட்ரு டீ தான் இவங்கள்ட்ட வாங்குவேன், பால் பவுட்ரு டீ. பிரமாதம். என்ன சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக போட்டு வச்சுருக்காங்க. ஓகே, நல்லா தான் இருக்குது. டீ 2 ரியாலு, 2 ரியாலுக்கு தண்ணி பாட்டில் வாங்கி வச்சுருக்கேன் பாருங்க. மொத்தம் 4 ரியாலுங்க. ஒரு 90 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செலவாயிருக்கு. ஏன்னா வண்டி ஓட்டுறோம், அப்போ நமக்கு தண்ணி வேணும், உடம்பு டிஹைட்ரேட் ஆகிட்டே இருக்குங்க இருக்கிற வெயிலுக்கு. சரி வாங்க, சிக்னல் ஓப்பன் ஆயிடுச்சு. Let's go G fam. பக்கம் வந்தாச்சு. ஸோ ரெண்டாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி அதே இண்டஸ்ட்ரியல் சிட்டி தான். ஸோ இதுதான் அந்த கம்பெனி. எடுத்தோடனே ஏதோ பொம்பளை தான் பேசினாங்க. எடுத்துகிட்டு ஓகே ஆர்டர் எடுத்துகிட்டே வா, அப்படியே மிஷின் எடுத்துகிட்டே வா. என்ன மிஷின் அப்படிங்கிறேன். காசு ஸ்வைப் பண்ணுறதுக்கு ஸ்வைப்பிங் மிஷின் எடுத்துன்னு வாங்குது. ஸ்வைப்பிங் மிஷினா? அவ்வளோ பெரிய ஆள்லாம் நான் கிடையாது, அவ்வளோ பெரிய கம்பெனியும் கிடையாதுப்பா. இதெல்லாம் ஸ்வைப்பிங் மிஷின் வச்சுட்டு உங்கள்கிட்ட காசு வாங்குற அளவுக்கு ஒன்று காசை கொடு, இல்லை உன்கிட்ட தான் கார்டு இருக்குன்ற, ஆன்லைனில் பே பண்ணுமா அப்படின்னேன். சரி நான் பார்க்குறேன் அப்படின்னுட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுன்னு சொல்லியிருக்கு. வண்டி அப்படியே ஓரம் போட்டு வெயிட் பண்ணுறோம். Because இங்கே எங்கேயும் நிழல்லாம் கிடையாது. எல்லாம் வேலை செய்ய வந்தவங்க அவங்களோட வண்டியை ஸ்ட்ரைட்டாக நிப்பாட்டிட்டு போயிட்டாங்க. It's industrial சிட்டிங்கிறதால எல்லாம் பெரிய பெரிய வெஹிக்கல் தான் ஓட்டும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நினைப்பீங்க, இந்த மாதிரி வந்து இவ்வளோ பெரிய வண்டியெல்லாம் இங்கே ஓட்டினா நல்ல சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வண்டியெல்லாம் நீங்கள் போய் கனடா, யூரோப் கண்ட்ரியில் ஓட்டுனீங்கன்னா பயங்கர சம்பளம், 2 lakhs 3 lakhsன்னு சம்பாதிக்கலாம். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகளும் இருக்குது. மாதம் 1 லட்சம் நம்மளுக்கு சாப்பாடும் தங்குறதுக்குமே போயிடுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் அது ஒரு தனி லைஃப் ஸ்டைல், வேறு லெவலுக்கு இருக்கும். இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம சொந்தக்காரங்க தாத்தாவோட பையன் கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வண்டி தான் ஓட்டுறாப்புல. இந்த மாதிரி பெரிய வண்டி தான் வந்து ட்ராலி, இந்த மாதிரி ஓப்பன் டைப்பில் இந்த இப்போ போது பாருங்க ஒன்று மூவ் ஆகி இந்த மாதிரி தான் ஒன்று ஓட்டுறாப்புல. இப்போ நீங்கள் நினைக்கலாம் சம்பளம் அதிகமாக இருக்கும்னு. நத்திங், 1400 ரியால் சம்திங், 1500 ரியால் சம்பளம். அப்புறம் ட்ரிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப்பு போனால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 ரியால் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. லோடை ஏற்றிட்டு போயிட்டு இறக்கிட்டு ரிட்டர்ன் வர்றதுக்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் எங்கே ரெண்டாவது ட்ரிப் அடிக்கிறது, மூணாவது ட்ரிப் அடிக்கிறது, ரொம்ப ரேராக தான் 2 ட்ரிப்பு கிடைக்கும். ஸோ அந்த அந்த எக்ஸ்ட்ரா காசுங்கிறது அவ்வளோவா கிடைக்காது. அப்படி இப்படின்னு சுற்றி பார்த்தா கூட ஒரு 2 ரூபா சம்பாதிக்கலாங்க. அந்த 2 ரூபாங்கிறது நம்ம ஊர் காசுக்கு ஒரு 45 to 50 ரூபா கிட்ட வரும்னு வச்சுங்களேன். அதில் நம்ம சாப்பாடு, நெட்டு, லொட்டு, லொசுக்குன்னு எல்லாம் ஒரு போவ
ஒரு 1200 300ன்னு மறுபடியும் அனுப்பணும். கொஞ்சம் செலவாளி ரொம்ப அதிகமாக இருந்தோம்னா அந்த காசு கூட நம்மளால் அனுப்ப முடியாதுங்க. சரி, வெயிட் பண்ணுவோம். மேடம் சொன்னோன்னே அவங்கள்ட்ட கொடுத்துட்டு கிளம்புவோம்.
வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியாச்சுங்க. ஏற்கனவே என்கிட்ட 109 ரியால் நான் கம்பெனிக்கு கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அப்படி இப்படின்னு 25 ரியால் ஒன்று ஓட்டினேன், 22 ரியாலுக்குன்னு ஒன்று ஓட்டினேன். கடைசியில் பார்த்தா 118 ரியால் மறுபடியும் என் தலை மேலே வந்து ஏறிடுச்சு. இப்போ இந்த போனதுக்கு இந்த மேடம் வந்துட்டு கேஷாக கொடுத்துட்டு போயிட்டாங்க. கேஷாக கொடுக்கல, எங்கள் அண்ணா அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விட்டு போயிருக்கிறாங்க. என்னத்தன்னு சொல்கிறது, இந்த மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி நடக்கும் ஜிஃபேம். இப்போ இந்த கம்பெனிக்காரன் என் காசை கொடு, என் காசை கொடு, என் காசை கொடுன்னு சொல்லி போட்டு சாவடிப்பானே, என்ன பண்ணுறதுன்னு தெரில. வாங்க போவோம். இப்போ தேர்ட் ஆர்டருக்கு வெயிட் பண்ணிருக்கோம். ஒன்று வந்துச்சு 12 ரியாலுக்கு இன்னும் அக்செப்ட் பண்ண வேறு யாரோ தூக்கிட்டாங்க அப்படின்னு காட்டுது. குட்டி குட்டியாக வரதெல்லாம் உடனே யாரோ தூக்கிடுறாங்க ஜிஃபேம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆர்டருக்கு மேலே நம்மளுக்கு எதுவும் வரல. மூணாவது நாலாவதுன்னு சொல்லிட்டு அஞ்சாவதுன்னு சொல்லிட்டு மொத்தம் அதுக்கப்புறமும் நம்ம 2 கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் 3 ஆர்டர் வந்துச்சு. சாரி 3. ஸோ மூணுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணுறேன், அக்செப்ட் பண்ணுறேன், அக்செப்ட் பண்ணுறேன், எவனோ தூக்கிட்டான் தூக்கிட்டான் தூக்கிட்டானே வருது. இதுக்கு மேலே ஊருக்கு வெளியவே இருந்தால் நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு நேராக ஊருக்குள்ளே வந்துட்டோம். ஊருக்குள்ளே வந்தது மட்டும் இல்லாமல் நேராக இப்போ அண்ணனோட ரூமுக்கு தாங்க போயிட்டுருக்கேன். இப்போ போவோம், கொஞ்சம் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுப்போம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 1:30 ஆயிடுச்சு ஜிஃபேம். ஸோ இப்போ நேராக கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 5 மணிக்கு போய்ட்டு நம்ம பிக்கப் பண்ணணும். மால்லேருந்து அவரை கூட்டிகிட்டு போய் பிக்கப் பண்ணிட்டு வீட்டில் ட்ராப் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நைட்டு வரைக்கும் நம்ம டெலிவரியை கண்டினியூ பண்ண போகிறோம். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இப்போ இருக்கிற இப்போதைக்கு இருக்கிற அப்டேட் இதுதான். ஸோ ரூம் டூர்னு எதிர்பார்த்தீங்க, கண்டிப்பாக போடுறேன். ஸோ இன்னமும் என்னடா ரூம் என்ன காட்டாமல் இருக்கான்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. வீட்டுக்கு போயிட்டு காட்டுறேன். ரூம் அங்கே இருக்குது. மதிய சாப்பாடு மட்டும் இந்த எல்லாமே இங்கே, மற்றபடி அங்கே படுக்கிறது போகிறது எல்லாமே அங்கே, வாடகையும் அங்கே தான். ஸோ இதுக்கு எவ்வளோ வாடகை, நான் என்ன பே பண்ணேன், என்ன ஏது அப்படின்ற மொத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகேவா? இப்போதைக்கு நம்ம போய்ட்டு முதல்ல வாஷ்ரூம் போகணும். வாஷ்ரூம் எல்லாம் இங்கே தான் நான் யூஸ் பண்ணிக்கணும். அது ஏன்றதுக்கான காரணத்தையும் உங்களுக்கு நான் வீடியோலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? வாங்க ஜிஃபெம் போகலாம்.
வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனை கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஏன்னா இப்போலாம் அண்ணன்ட்ட வண்டி இருக்காது இனிமேல். ஸோ நம்ம தான் வேறு ரூமுக்கு போயிட்டோமே, அதனால் அதுக்கு கறி வேணும்னு சார் நல்லா அப்படியே வாங்கி கொடுக்கலான்னு ஓடி வந்துட்டேன் ஜிஃபெம். ஸோ வாங்க பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அண்ணன் வந்து இப்போது பீஃப் வாங்கிடுச்சு.
इंडियन बीफ है ना,
பீஃபா மட்டனா?
मटन मारे இல்ல
மட்டன் மாதிரியே இருக்குது பாருங்க. எப்பயுமே இவங்கள்ட்ட மட்டும் நல்லா கிடைக்கும். இந்த இடத்துல இருக்குது, சுக்குதா இருக்குது, முன்னாடி இருக்குது இந்த கடை.
दुकान का प्रमोशन कर दिया।
ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும்.
यूट्यूब से चलेगा
ஏன்னா வந்து இவங்கள்ட்ட அந்த பீஃபே பாருங்கள், ஆட்டுக்கறி மாதிரி இருக்கும். இது யாராவது பார்த்தா பீஃப் க்யூப்னு சொல்லுவாங்களா, அப்படியே மட்டன் க்யூப் மாதிரி இருக்குது. அவ்வளோ சூப்பராக கொடுப்பாங்க. நீங்கள் 10 ரியாலுக்கு கேட்டால் 10 ரியால் கொடுப்பாங்க, 20 ரியால் கேட்டால் 20 ரியால் கொடுப்பாங்க. எவ்வளோ கேட்குறீங்களோ அவ்வளோ எடை போட்டு சூப்பராக பீஸ் போட்டு கொடுப்பாங்க.
मेरा थोड़ा छवि चलो ना,
சும்மா भी चल करिया ஹாய் கட்டிங் கட்டிங் கரோ கட்டிங் கரோ.
चलेगा।
ஓகே, தலைவர் வந்து எண்ணி எடு அப்படிங்கிறாரு. சூப்பராக வந்து கட்டிங் போட்டுட்ருக்காங்க. கட்டிங் மாஸ்டர் வேற லெவல் பா இவர். கலாட்டா
अरे मैं अभी चलेगा, मुश्किल है।
अभी लगा के देता है।
सब्सक्राइब करेगा ना, मुश्किल है। तुमको मगर तमिल में आएगा ना, तुमको समझ में नहीं आएगा, हिंदी में नहीं आएगा।
हाँ ओके करो। हाँ ஓகே, தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா போடுறாரு.
मुश्किल है, वो फायदा है, मुश्किल हमारे भाषा में आएगा।
வேணும்னா இந்த கடையோட லொக்கேஷன் ரப்போவில் இருக்கவங்க நான் கொடுக்குறேன். இப்போ என்ன ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இவங்கள்ட்ட பீஃப் வாங்கினாலே அது மட்டன் மாதிரி சூப்பராக இருக்கும், பொல பொலன்னு போயிடும்.
சமைக்கிறதுக்கு. சரி வாங்க, இதை வாங்கிட்டு கிளம்புவோம்.
அந்த காய்கறி கடை இருக்குது. அப்படியே அழகாக யூட்டன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல யூனிவர்சல் கோல்டு ஸ்டோரேஜ் இருக்குது. அப்படியே இந்த கடை கறி கடை பாருங்க, லைனாக இருக்கும். அதில் வந்து இந்த ஃபஸ்ட்டு கடை தாங்க, இவங்கள்ட்ட வாங்குங்க. அண்ணன் எப்பயுமே அவங்கள்ட்ட தான் ரெகுலராக வாங்கும்.
சரி வாங்க, நம்ம பறக்க ஆரம்பிக்கலாம்.
ஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தூக்கம், அதாவது ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். ஸோ கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா because road வந்து நமக்கு டிராஃபிக்கும் கிடைக்கும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கி ஜாம் வாங்க போகணும், கஸ்டமருக்கு வந்து 2 டெலிவரி பண்ணணும். ஸோ அதனால் துர்க்கி ஜாம் ஃபஸ்ட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு அங்கேருந்து பொனோராமா மால் போக போகிறோம். பொனோராமா மால்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக வந்து வீட்டுக்கு வந்து கஸ்டமரை ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம துர்க்கி ஜாம் வந்து டெலிவரி பண்ண போகிறோம் ஜிஃபேம். ஸோ வாங்க போகலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆர்டர் என்ன வருதோ அதை ஓட்டிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போகலாம் ஜிஃபேம். Let's go. So அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடலாம். நம்ம செம்ம இதாக தான் இருக்குது. தூங்கலை நான் ஆக்சுவலாக படுத்து தூங்கலான்ட்டு தான் தூங்கினேன். நம்ம ஜிஃபேம்லாம் மாற்றி மாற்றி ஃபோன் அடித்து தூக்கம் கலைஞ்சிருச்சு. நம்மளும் சவாரியா சவாரியா நினச்சி ஒரு ஆர்வத்தில் எந்திரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை சரின்னு சொல்லிட்டு நம்ம ஜிஃபேம்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம கிளம்பிட்டோம். ஸோ வாங்க, செம்ம டிராஃபிக்காக இருக்குங்க, மணி 4:30 ஆகுது. Let's go G fam.
So G fam, வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி நிறுத்தியிருக்கோம். அதாவது நம்ம வீட்டுக்கு பின்னாடி நிறுத்தியிருக்கோம் அந்த பள்ளிவாசல் கிட்ட. Because அந்த இடத்துல நிழல் இருந்தது ஒரு பெரிய விஷயம். ஸோ அதனால தான். Let's go. So இப்போ நம்ம கிளம்புவோம். சார் சார் சார்னு இப்போலேருந்து நமக்கு இன்னும் ஒரு கரெக்டாக ஒரு 2 to 3 ஹவர்ஸ்க்கு வந்து பயங்கர வேலை அப்படியே பிஸி ஷெட்யூலில் இருக்குது. பறக்க ஆரம்பிக்கலாம். பெட்ரோல் வேறு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். வண்டியில் அரை டேங்கு தான் இருக்குது. அது முடியறதுக்குள்ளே இந்த ஒர்க் எல்லாமே நம்ம முடிக்கணும் ஜி ஃபேம். பறக்கலாம் வாங்க.
நான் துர்க்கி ஜாம் வாங்கியாச்சு. ஸோ வாங்கி இங்கே டோர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கி வச்சிருக்கேன், பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் துர்க்கி ஜாம் வேணும்னா மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. இப்போ ஹெவி டிமாண்டாக போயிட்டு இருக்கு. இப்போ ஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா கிடைக்க மாட்டேங்குது. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாங்கோ சர் சர்னு இப்போ நம்ம பொனோரமா மாலுக்கு போகணும். 5:58க்கு தான் நான் இப்போ அங்கே ரீச் ஆகும்னு சொல்லி காட்டுது. 6 o'clockலாம் அவருக்கும் முடியும். ஸோ வித்தவுட் வேஸ்டிங் டைம் நம்ம இப்போ கிளம்பலாம். அண்ட் கஸ்டமருக்கு இன்றைக்கி நம்ம டெலிவரி பண்ணிவிடுவோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் இந்த வாட்டி வாங்கி வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கும் யாருக்காவது வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, மறக்காமல் எனக்கு comment பண்ணுங்கள். comment பண்ணி உங்களுடைய ப்ராடக்ட்டை பெற்றுக்கொள்ளுங்க. உண்மையிலே செம யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஜிஃபேம். துருக்கி ஜாம்னு போட்டு பாருங்கள் யூடியூப்பில், உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா துர்க்கி ஜாமுக்கான அந்த வீடியோ லிங்க் நான் வந்து பின்ன டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுலேயும் செக் பண்ணி பாருங்கள். இது எதுக்கு எக்ஸாம்னு சொல்லிட்டு நான் எக்ஸாக்டாக தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வாங்க இப்போ நேராக பொனோரமா மால் போகலாம். இப்படியே நமக்கு ஓட்டம் ஓடிட்டு இருக்குதுங்க. இன்னும் ரூமுக்கு போகல நம்ம.
அக்கா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரை கூப்பிட்றதுக்கு வந்துட்டோம். ஸோ மால் கிட்ட தான் வெயிட்டிங்க. ஆக்சுவலாக மணி வந்து 6 ஆயிடுச்சுங்க. பட் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வராமல் இருக்காரு. நடந்து வந்துட்டு இருப்பாரு நினைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே தான் வெயிட் பண்ணுறோம். வந்தோடனே அவரை கூட்டிகிட்டு கிளம்பா. எனக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு கார் இருக்குல்ல, ஆளே இல்லாமல் ஓடிட்டு இருக்குங்க அவ்வளோ நேரமாக. எதுக்குடா அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நத்திங், பணம் இருக்குது, வேற என்ன, ஆளே உள்ள இல்லை, லாக் பண்ணிட்டு வண்டியை மட்டும் போட்டு போயிருக்கிறாரு. ஏசி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டுருக்கு. அவர் வரும்போது வண்டி குளு குளுன்னு வேணுமா, அதனால் அப்போ ஏதோ ஷார்ட் டைமுக்காக தான் உள்ளே போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லை என்னன்னு சொல்லி தெரில. அங்கே ஓடுற வண்டியோட அனல்லாம் அப்படி இந்த பக்கம் வரைக்கும் அப்படியே சர்க்குலேட் ஆகிட்டு இருக்குன்னா வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. இப்படியும் பண்ணுறவங்களாம் இருக்காங்கன்றது தான் சொல்ல முடியும். சரி வாங்க, நம்ம இதை முடிச்சுட்டு ரூமுக்கு போகலாம் ஜெஃபேம்.
வந்து பார்த்தீங்கன்னா தலைவரை இறக்கி விட்டாச்சு. எங்கடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் தான். ஸோ டார்ச் வேறு மொபைலில் அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. அதனால் எப்படியாவது எப்பயுமே நான் டார்ச் போட மாட்டேன், ஆட்டோமேட்டிக்காக டார்ச்சில் இருந்திருக்கு, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ let's go. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எங்கடா போகிறோம் அப்படின்னா ரூமுக்கு தான் போகிறோம். ஸோ வாங்க, நம்மளோட ரூம் டூரை உங்களுக்கு இப்போ நான் ஃபைனலி காமிக்க போகிறேன். காலையிலேருந்து நைட்டே ஆயிடுச்சு நான் அந்த ரூம் டூர் எடுக்கிறதுக்குள்ளேயே. Let's see, இந்த ரூம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இல்லை நினைக்க போகிறீங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஸோ பார்க்கலாம் வாங்க. ஏதோ இங்கே இருக்கிற ஏற்றதுக்கு மாதிரி ரூம்லாம் கிடைக்கும் ஜிஃபாமிங்க, அவ்வளோதான். ஏன்னா வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிங்கக்குள்ளேயே ஒன்றுமே பண்ண முடியாது, இங்கே இருக்கிற லைஃபே அப்படி தான். ஸோ இப்போ போகலாம், நேராக ரூமுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க ஜிஃபேம், let's go let's go let's go. So finally வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை பார்க் பண்ணியாச்சு. வாங்க என்னோடய ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். இது புது ரூம் சாவி, இது பழைய ரூம் சாவி. சவுதி அரேபியாவில் இந்த மாதிரி ஒரு ரூமுக்கு என்ன சார்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும். நான் இப்போ சொல்ல போகிற ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலிக்கு கிடையாது. ஆக்சுவலாக இது is bachelor, ஓகேங்களா? ஸோ பேச்சுலருக்கு எனக்கு தங்குறதுக்கு இடம் இருந்தால் போதும்ப்பா, அது மட்டும் போதும் அப்படின்றவங்களுக்காக தான், ஓகேவா? ஸோ வாங்க நேராக போவோம். நம்ம ரூம் பார்ட்னருடைய கடை இது தான். ஆக்சுவலாக அவர் வேலை செய்கிறாரு, அவர் இந்த துணி கடையில் தான் வேலை செய்கிறாரு, உள்ளதாக இருக்கார். நான் அப்படியே அவரை மீட் பண்ணிட்டு கிளம்புறேன். வாங்க வாங்க ஜிஃபன், நேராக உங்களை ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ஸோ நான் இங்கிருந்தே வந்து வீடியோ ஆக்சுவலாக நான் ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அது புரியும், வெளியிருந்து எப்படி இருக்குது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வாங்க நேராக வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அங்கே நிப்பாட்டிட்டேன். எங்கேயுமே எனக்கு பார்க்கிங் கிடைக்கல, அது ஒரு பெரிய தலைவலி. அப்படியே வந்தாச்சா, இந்த பில்டிங் தாங்க நான் இருக்கிற பில்டிங் ஆக்சுவலாக. ஸோ ஒன்றும் வந்து அவ்வளோ பெருசாக காட்டிக்கிறதுக்குலாம் இல்லை. இதுதான் என்ட்ரன்ஸு. ஸோ வாங்க என்ட்ரன்ஸு. என்னடா டார்ச் எரியல, இருங்க டார்ச் போட்டுக்கிறேன் இருங்க. ஓகே, ஸோ டார்ச் போட்டாச்சு. ஸோ பில்டிங்கோடைய வெளிப்புறம் இதுதான். அண்ட் this is entrance. இது உட்புறம்னு சொல்லலாம். ஸோ உள்ளே பூந்தோடனே ஊர்பட்ட குப்பைகள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வச்சுருக்கிறாங்க. அதை தாண்டி இப்போ நம்ம மேலே போகலாம். ஃபஸ்ட்டு ஃப்ளோர், ஆக்சுவலாக இது கிரவுண்ட் ஃப்ளோர். கிரவுண்ட் ஃப்ளோரை பார்த்தாலே பேய் அழிஞ்ச பங்களா மாதிரி இருக்கா? வந்துருங்க, நம்ம வந்து மேலே இருக்கிறோம். அதெல்லாம் நான் பார்க்கும்போது இவ்வளோ நாளாக சத்தியமாக இப்போ உங்களுக்கு காட்டுறப்ப தான் எனக்கே தெரியுது அங்கே ஆள் இருக்காங்க அப்படின்றது. அதுக்கான ரூட்டை வந்து அப்படி செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து படி. நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். அண்ட் மேலே வந்து பார்த்திங்கன்னா காலி தான், பேய் பங்களா மாதிரி இருக்கும். இப்போ என்ட்ரன்ஸில் வந்துட்டிங்க அப்படின்னா இது நமக்கு வந்து பார்க்க கிடைக்கும். இது இது அடுத்து அப்படியே வருவோம், இன்னும் உள்ளே போகணும். வாங்க கிட்ட காட்டுறேன். இதுதான் அந்த இங்கே இருக்கிற இடம். இது வந்து கக்கூசு, பாதி கதவு உடஞ்சி போய் அதை உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். இப்போ அப்படியே ரூமை திறப்போம், அதை உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? இந்த அது திறந்து போட்டு வச்சுருக்காங்க. ரூம் திறந்துருக்கு தெரியுதா? இங்கே பாருங்கள். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது
தலைவர் ஒருத்தர் யாருன்னு தெரியல, தூங்குறாரு. இதுதான் நம்மளுடைய ரூமுங்க. கதவை மூடிக்கலாம். ஸோ இது அப்படியே பார்த்தீங்கன்னா ரூமு. இந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெட்டு, அங்கே ஒரு ஆள் தங்கியிருக்காரு, இங்கே ஒரு ஆள் தங்கியிருக்காரு. இதுதான் என்னுடைய இடம். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அந்த இது தண்ணியெலாம் வச்சுட்டு போனால் இருக்கா? இருக்குது. பச்சை பொருள் வச்ச மாதிரியே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரூமுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஃப்ரிட்ஜ் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இதுதான் இருக்கிறது, இதுதான் ரூமு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
300 ரியால் நான் வந்து எல்லா மாதமும் 300 ரியால் வந்து கட்டி ஆகணும். வந்த வழி அந்த இடம்லாம் ஃபுல்லாக நீங்களே பார்த்துருக்கீங்க. அப்படியே என்னடான்ற மாதிரி எனக்கு இருக்குது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, வாஷ்ரூம் போகிறோம்ல, போகிறதுக்கே மனசு வராது. ஒன்றுக்கோ இல்லை ரெண்டுக்கோ கூட போகிறதுக்கு மனசு வராது, அப்படி இருக்குது. பட் வேறு வழியில் அந்த ரூமில் கப்பில் சொல்லிட்டாரு, உனக்கு கொடுக்கப்பட்ட கெடு முடிஞ்சிச்சு, நீ வேறு இடத்துல ரூம் பார்த்துக்க அப்படின்ட்டாங்க. எமர்ஜென்சியில் எனக்கு இங்கே தான் கிடச்சிச்சு. இதுக்கு 300 ரியால். 300 ரியாலுங்கிறது இந்த ரூமுக்கு கிடையாது,
இந்த ஒரு இடத்துக்கு 300 ரியால் வந்து நான் கொடுத்தே ஆக வேண்டும். ஸோ இதுதான், வேற வழி கிடையாது. ஓகேவா? வேற வழியே இல்லை. ஒரே ஒரு ஏசி, அதுவும் பழைய காலத்து ஏசி மாதிரி பொடப்பட பொடப்படான்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கு. மற்றபடி இதுதாங்க, இங்கே தான் படுத்துக்கணும், இங்கே தான் பண்ணிக்கணும். இந்த 300 ரியாலில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டு பில்லு, தண்ணி பில்லுன்னு சொல்லி எல்லாமே வரும். நான் வந்து இங்கே இருக்கிற
கக்கூஸை கூட யூஸ் பண்ண மாட்டேன், இருந்தாலும் எனக்கு வரும். வேறு வழி இல்லைங்க, என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம். இதுதான் ரூமுங்க, காட்டிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை.
எனக்கு கொடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட இடம் இதுதான். ஸோ இதை தான் நான் சொல்ல முடியும். அப்படியே இருக்குது. மணி நேரம் நான் vlog எடுத்துகிட்டு இருக்கேன், பேசிகிட்டு இருக்கேன். தலைவருக்கு என்னன்னு சொல்லிட்டு ஒன்றுமே கண்டுக்காமல் தூங்கிட்டு இருக்கிறாரு. Let's go G fam. அடுத்து வெளியே கக்கூஸ் காலி ஆச்சுன்னா அதை காட்டுறேன். இப்போ வாங்க கிச்சனுக்கு போவோம். ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆள் இருக்கிற ஒரு காரணத்தால் அதை மட்டும் என்னால் கவர் பண்ண முடியல. ஸோ வாங்க இப்போ நம்ம கிச்சனை நோக்கி போவோம். இடமே வந்து என்னடா அப்படின்ற மாதிரி கிடக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் எங்களுக்கு கொடுக்கப்படுற கிச்சன். எல்லாம் எது எது எங்கெங்கே கிடக்குதுன்றதை நீங்களே பாருங்கள். இதை வந்து இந்த ஃப்ளோரில் 4-5 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆளாளுக்குன்னு அவங்க சிலிண்டர் இங்கே, இங்கே ஒரு சிலிண்டரு, இங்கே தான் காய்கறி வச்சு வெட்டிக்கணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனு. இது நம்ம செல்லக்குட்டி புது ஃப்ரெண்டு. இது வரைக்கும் நான் அதுக்கு சாப்பாடே வாங்கி போட்டதில் இருந்தாலும் பின்னாடி வருது, ஏதாவது போடுவாங்கன்ற நம்பிக்கையில். கிச்சனுக்கு ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனு. இதுதாங்க எங்களுடைய வாழ்க்கை.
இனிமேல் நம்ம லைஃப் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் போக போகுது. எந்த ஒரு டிரைவர் ரூமும் இப்போது நிறைய பேர் யோசிப்பாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு டிரைவர் ரூம் சின்னதாக இருந்தாலும் நீட் அண்ட் க்ளீனாக நல்லா இருக்குப்பா, அது எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி தான் தோணும். செல்லக்குட்டி காலை உரசுது, ஏதாவது வாங்கி கொடுறான்னு சொல்லிட்டு இங்கே பாருங்களேன்.
ஸோ இதுதாங்க கிச்சனு.
வாஷ்ரூம் வந்து வேணாம், காட்ட வேணான்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னடா ஒரு 200 வருஷமாக பூட்டி இருந்த ஒரு பில்டிங்கில் பூந்து வாஷ்ரூம் யூஸ் பண்ணுறீங்களான்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அப்படி இருக்கும் அது. ஒரு வேளை நீங்கள் சாப்பிடும்போது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். அதனால் அது வேண்டாம், நான் காட்டல. இன்னொரு நாள் வேணால் கவர் பண்ணுறேன் அதை.
ஸோ இதுதான் கிச்சனுங்க.
ஓகேவா? இதுக்கு வந்து 300 ரியால், which means நம்ம ஒரு காசுக்கு நெருக்கி வந்து பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய் மாதம் மாதம் வாடகை. நான் இங்கே சமைக்கவும் போகிறதில்ல, ஒன்றுமே இல்லை. அங்கே உள்ளே போயிட்டு பெட்டு காமிச்சேன்ல, அந்த பெட்டில் தான் படுப்பேன், மறுபடியும் எந்திரிப்பேன். பல்லு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வலிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதை பல்லு அட்ஜஸ்ட் பண்ணி வளக்கிட்டு அப்படியே ரூம் விட்டு வெளியே வருவோம். ரெண்டுக்கும் கூட அங்கே நான் போனதில்லை. அண்ணன் ரூமுக்கு மதியம் போயிட்டு அங்கே தான் போனேனே. ஸோ அதுதான் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். எங்கே யூஸ் பண்ண வேண்டியதை எங்கே கொண்டு வந்து யூஸ் பண்ணுறானுங்க பாருங்கள். இவனுங்க உட்கார்றதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூபிக்காரங்க, பங்களாதேஷ், இந்த பங்காளிக்காரங்க, ஒன்றும் பேச முடியாது. ரூம் கிடைச்சதே பெரிய விஷயம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதை விட நல்ல நல்ல ரூம்லாம் இருக்கும். நம்ம நண்பர்கள்ட்டெல்லாம் சொல்லியிருக்கேன், கிடைச்சா சொல்லுங்கன்னு. பட் ஒரு மாதத்துக்கு இங்கே காசு கொடுத்துட்டேன். ஒரு மாதம் இங்கே இருப்பேன், அடுத்த மாதம்லாம் வேறு இடத்துக்கு ரூம் கண்டிப்பாக மாறுவேன். ஸோ யாராவது நல்ல உள்ளவங்க இருக்கீங்க, உங்கள் இடத்துல பெட் ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ப்ரிஃபர் பண்ணுங்கப்பா. ஓகேவா? ஓகே ஜிஃபம், வாங்கோ நம்ம இப்போ கிளம்பலாம் வெளியே.
ஸோ நம்ம சொர்க்கத்தை விட்டு வெளியே வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம எங்கே கிளம்புறோம் அப்படின்னா, வாங்கி வச்ச துருக்கி ஜாமை டெலிவரி பண்ணணும். நம்ம செல்லக்குட்டி பாருங்க, அங்கே நிற்கிறான் பாருங்க ரெட் கலரில். ஸோ வந்தாங்க, அப்படியே டெலிவரி பண்ணிவிட்டு அப்படியே அண்ணன் ரூமுக்கு வருவேன். அண்ணன் ரூமுக்கு வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடணும். அண்ணன் ரூம்ல வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே நான் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவேன். அதோட நம்ம விளாகும் முடிஞ்சிடும். Let's go. First இப்போ டெலிவரியை முடிப்போம். அதெல்லாம் நான் கவர் பண்ணவும் போகிறதில்ல. இந்த வீடியோவை நடந்துக்கிட்டு இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபினிஷ் பண்ண போகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மாதிரி ரூமை பற்றி? உங்களோட ரூமுக்கு ரெண்ட் எவ்வளோ அப்படின்றத சொல்லுங்கள். அண்ட் இந்தியாவிலேருந்து பார்க்குறவங்க சவுதி அரேபியாவில் இப்போலாம் ரூம் இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் நினைப்பீங்க. அண்ட் இந்த சின்ன பெட் ஸ்பேஸுக்கு தான் நீ மாதம் 1650 ரூபா பே பண்ணுறியா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுட் இருக்கும். ஸோ எஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் இருக்கிற ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். வேறு வழி கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ரூமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை ப்ரோ இதோட பெட்டராக கிடைச்சிருந்துருக்கும் இந்த அமௌண்ட்டுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நம்ம சவுதியில் இருக்கணும் விட்டுருங்க, இந்தியாவில பார்க்கணும் உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை சொல்லுங்க. So yes, reality is this. இதுதான் பேச்சுலராக வெளியே ஒரு இருக்கிறதுலே கம்மி காசில் பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் கிடைக்கும். மாதம் ஒரு 500 கொடுத்தா கொஞ்சம் நல்ல ரூம் கிடைக்கும். மாதம் 1000 கொடுத்தா தாராளமாக சூப்பரான ரூம் கூட கிடைக்கும். பட் நம்மளோட பட்ஜெட்லாம் அவ்வளோ இல்லைங்களே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப் இனிமேல் எப்படி ட்ராவல் பண்ண போகுதுங்கிறத ஒரு டெய்லி ருட்டீன் பிளாகாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க போகிறோம் எப்பயும் போல். ஸோ வாங்க ஜி ஃபேம், கிளம்புவோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோ நான் போட்டிருந்ததில் தம்ப்நெயிலில் வச்சிருக்கிறதுக்கும் வீடியோவில் இருக்கிறதுக்கும் ஒன்றுமே சம்மந்தமே இல்லைடா, எதுக்குடா இப்பெல்லாம் பண்ணுற போகிற, எதுக்கு கிளிக் பைட்டை வச்சு ஏமாத்துற அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. வீடியோவில் இருக்கிறது ப்ளஸ் டைட்டில் என்ன தோணுதோ அதை தான் நான் வைக்கிறேன். வேணும்னா இப்படி வச்சா இப்படி எகுறும் அப்படின்றதுக்கெல்லாம் எனக்கு எதுவுமே கிடையாது. இருக்கிற நல்லது கெட்டதை எடுத்து இங்கே சொன்னால் அதுக்கு பேர் புலம்பல்னு பேர் வைக்கிறாங்க. அதெல்லாம் நான் மறந்து எவ்வளோ காலங்களாச்சு. பட் அதை பற்றி இப்போ நம்ம எதுக்கு பேசிக்கிட்டு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் ஜி ஃபேம். உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சவுதிக்கு போய் நான் நல்லா வேலை பண்ண போகிறேன், இந்த பட்ஜெட்டில் எனக்கு ரூம் வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா எந்த மாதிரிலாம் கிடைக்கும் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன ரெஃபரன்ஸ் வீடியோவாக இதை நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடலாம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Love you all, tata, bye bye.